புரட்சி பாரத கட்சியில் புதிய பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மத்திய மாவட்டம் பூண்டி வடக்கு ஒன்றியம் புதிய பொறுப்பாளர்கள் மாவட்ட செயலாளர் கூடப்பாக்கம் இ குட்டி மற்றும் மாவட்ட பொருளாளர் எஸ் பார்த்திபன் அவர்கள் தலைமையில் நியமனம் செய்யப்பட்டனர். புரட்சி பாரத கட்சியில் தங்கள் பணிகளை சிறப்பாக செய்திட வேண்டும் என்றும் புரட்சி பாரத கட்சியின் கட்டுப்பாட்டுகளை கண்டிப்பாக கடைபிடித்து அதன்படி நடக்க வேண்டும் என்றும் எம் புருஷோத் பூண்டி வடக்கு ஒன்றிய செயலாளராக பதவி வழங்கப்பட்டுள்ளது. ஒன்றிய செயலாளர் பதவி பெற்றிருக்கும் புருஷோத் அவர்களுக்கு புரட்சி பாரத கட்சியின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து ஒன்றிய செயலாளர் பதவியை பெற்றுக்கொண்ட புருஷோத் அவர்கள் பூங்கொத்து கொடுத்து ஆளுயர மாலை அணிவித்து தங்களுடைய மனமார்ந்த நன்றியை அவர் தெரிவித்துக் கொண்டார். உடன் கட்சி தொண்டர்கள் என நூற்றுக்கு மேற்பட்டோர் அங்கு விழாவை சிறப்பித்தனர்.
இளம் புரட்சியாளர் தலைவர் அவருடைய ஆணைக்கிணங்க அவருடைய திருக்கரங்களால் திருவள்ளூர் மத்திய மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் கூடப்பாக்கம் குட்டி அவர்களுடைய பரிந்துரையின் பேரில் திருவள்ளூர் மாவட்டம் மத்திய மாவட்டம் பூண்டி வடக்கு ஒன்றிய செயலாளராக திரு எம் புருஷோத்தமன், தகப்பனார் பெயர் முத்து, வீட்டு எண் நூற்றி பதினெட்டு, ராமத்தண்டலம் கிராமம், மன்னவேடு அஞ்சல், இவரை ஒன்றிய செயலாளராக இன்று முதல் நியமிக்கப்படுகிறீர்கள். மேலும் கட்சியின் வளர்ச்சிக்கும் சமூக ஒற்றுமைக்கும் பாடுபட்டு கட்சியின் சட்ட விதிகளை கடைபிடித்து கட்சி பணியாற்ற வேண்டும் எனவும் வாழ்த்துகின்றோம். பணி சிறக்க வாழ்த்துக்கள்.